vedasandur அருகே சாலை விபத்தில் சிக்கிய விவசாயிக்கு சிகிச்சை அளித்த முன்னாள் எம்.எல்.ஏ வி.பி.பி.பரமசிவம். திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகே உள்ள மரவப்பட்டியை சேர்ந்தவர் சுந்தர்ராஜன் என்ற விவசாயி. இவர் நேற்று ஒரு மோட்டார் சைக்கிளில் குண்டாம்பட்டியில் உள்ள தனது தோட்டத்திற்கு சென்று கொண்டிருந்தார். கொண்டாம்பட்டி பிரிவு அருகே மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த போது அந்த வழியே வந்த கார் மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட சுந்தரராஜன் படுகாயமடைந்தார். அப்போது அந்த வழியே அதிமுக மாநில இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளரும் முன்னாள் வேடசந்தூர் எம்.எல்.ஏ.வுமான டாக்டர் வி.பி.பி.பரமசிவம் ஒரு காரில் சென்று கொண்டிருந்தார். விபத்து நடந்ததை பார்த்ததும் உடனடியாக காரை நிறுத்திய அவர் விபத்தில் காயமடைந்த சுந்தரராஜனுக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்தார். அதன் பின்னர் 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சுந்தர்ராஜனை அனுப்பி வைத்தார்.